இங்க இடத்துல பரந்தூர் விமான நிலையம் வராது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உறுதியா சொல்லணும். அப்படி நீங்க சொல்லலை அப்படின்னா அங்க இருக்க மக்களை வந்து நான் தலைமை செயலகத்துக்கு கூட்டிட்டு வந்து இங்க வந்து போராட்டம் பண்ற மாதிரி இருக்கும்.
இந்த பரந்தூர் விஷயத்தில் விவசாயிகள் கோரிக்கையை நிறைவேற்றக்கூடாதுன்னு தயவு செய்து வேண்டி கேட்டுக்கொள்ளுகிறேன். திமுக அரசுக்கு நான் தயவு செய்து கேட்டுக்கிறேன், பரந்தூர் விவசாயிகளுடைய கோரிக்கையை நிறைவேற்றாதீங்க.
தவெக கட்சியினுடைய செயற்குழு மீட்டிங் வந்து நடந்திருக்கு. அதுல விஜய் அவர்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு, நிறைய தீர்மானங்களும் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக வந்து விஜயை வந்து அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மறைமுகமாகவோ நேரடியாகவோ எந்த கட்சியினுடனும் கூட்டணி இல்லை, முக்கியமா திமுகவும் பாஜக கட்சியினுடன் கூட்டணியே இல்லைன்னு சொல்லிட்டு உறுதியா பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லையா? அப்போ தனியாக நிற்க போறாரு.
ஆனா கூட்டணிக்காக அவர்கிட்ட வந்தா கண்டிப்பா அதை வரவேற்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
அதையும் சேர்த்துக்கிட்டார். ஆக இதுல யாரும் வரல, அந்த ஒரு பாயிண்ட் இதாக இருந்தது.
ஆமா
ஆக இவர் கூட்டணி சேர்க்கறதுக்கு தயாராக இருந்தோம், யாரும் வரல. அப்படி வந்ததுனாக்கா அந்த கூட்டணியில் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் கொடுக்க மாட்டேன்னு இருக்கேன். புரிஞ்சுக்கிட்டது கரெக்டாக? கூட்டணிக்காக கடையை திறந்து வச்சுட்டேன், ஒரு பயம் வரல. ஆனால் இந்த ரெண்டு பேரும் வந்தாலும் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் ஒரு நல்ல ஒரு புது செய்தி, தவெக ஆட்சிக்கு வந்தால் யாரா ஆட்சியில் இருப்பாங்கன்னு எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் இருந்தது. ஆக அந்த கட்சி வந்து விஜய் வந்து தலைவராக ஏற்றுக்கிட்டு அவர் தான் சீஃப் மினிஸ்டர் சொல்லியிருக்குது. இது ஏன் வந்து தெரியுங்களா? இந்த சந்தேகம் சர்க்கார்னு ஒரு படம் எடுத்து விட்டார், ஞாபகம் இருக்கா?
ஆமா சார். ஆமா
அவர் கட்சி ஜெயிக்கும் அந்த படத்தில், அவங்க ஆட்சிக்கு வர மாட்டாங்க.
ஆமா.
யாரோ ஒரு அதிகாரி கொண்டு வந்து அவர்கிட்ட ஆட்சி கொடுத்துட்டு ஒரு போயிடுவார். அதை பார்த்து சந்தேகம் வந்துடக்கூடாது, நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம். அப்புறம் இல்லாட்டி போனால் அவருடைய ரசிகர்கள்லாம் என்ன வருது? சர்க்கார் படம் மாதிரி இவர் பாட்டுக்கு நம்ம ஜெயிச்சதுக்கப்புறம் வேற சுப்பிட்டு தான் பாட்டுக்கு வீட்டுக்கு போடுவோம். அவர் சகாய யாரோ ஒரு பெரிய ஆஃபீஸரை கூப்பிட்டு அவர்கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு போயிடுவார்னு அவங்களுக்கு தொண்டர்களுக்கு சந்தேகம் வந்துருக்குது. அதனால தான் அவங்க வந்து இல்லை அப்படிலாம் இல்லை, தவெக ஜெயிச்சா விஜய் தான் சீஃப் மினிஸ்டர்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆக இவ்வளோ விஷயம் இன்றைக்கி தெளிவாக இருக்குது. ஸோ தவெக ஆட்சிக்கு வந்தால் விஜய் தான் சீஃப் மினிஸ்டர் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கூட்டணி வைக்கிறதுக்கு கூப்பிட்டு யாரும் வரல. அப்படி ஒரு வேளை யாராவது வந்தாங்கன்னா திமுகவோ அதிமுகவோ பாஜகவோ வந்தால் நான் சேர்த்த மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவ்வளோ பாயிண்ட் சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. இன்னும் ஒரு ஏன்னா இதுக்கப்புறம் இதை இன்றைக்கி பேசியிருக்காரு. இன்னும் 3 மாதத்துக்கு இதை பற்றி நம்ம வந்து கவலைப்பட வேண்டியது. இன்னும் அடுத்த மீட்டிங் 3 மாதம் கழித்து தானே வைப்பார். 3 மாதம் கேப்பு எப்போவுமே. அப்புறம் வேற என்ன சொல்லியிருக்காரு?
பாஜக கூட கூட்டணி இல்லைன்னா அப்ப எந்த கட்சி கூட கூட்டணி சேருவார் அவரு?
யாரும் வரலங்கிறத அவர் தான் சொல்லிட்டாரு. யார் உடனும் வேண்டுமானாலும் கூட்டணி வைப்பேன்னா இது ஒன்றும் வரலையே, வந்துன்னு தான் சொல்லியிருப்பார். இவர்களோடலாம் நான் கூட்டணி இருக்கிறேன், இவர்களை சேர்த்த மாட்டேன்னு சொல்லியிருப்பார். ஒருத்தருக்கு வரலன்னு அர்த்தம். அவர் 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் மீட்டிங் போடுறாரு. போன மூணாவது மாதம் மீட்டிங்கில் அவர் என்ன சொன்னார்னா, 6 மாதம் மீட்டிங், 6 மாதத்துக்கு முன்னாடி 5 மாதத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, கூட்டணியில் வந்து சேர்பவர்களை கூட்டணி ஆட்சி அமைத்து அதில் பங்கு, ஆட்சி அமைப்பில் பங்கு கொடுப்பேன்னார், அமைச்சரவையில் பங்கு கொடுப்பேன்னு சொன்னார். சரி, நான் நினச்சேன் தமிழ்நாட்டில் இருக்கிற பல கட்சிகள் அங்கே போய் சேர்ந்துருந்தேன். ஒரு பேர் இன்னைக்கு வரலும் போகல. இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி கூட்டணி ஆட்சி நம்முடைய ஆட்சி அமைந்தால் கூட்டணியில் இருக்கும் கட்சிகளுக்கு பதவி கொடுப்பேன்னு சொல்லி கூட அவர்கிட்ட யாருன்னு வந்து சேரல. அது வந்து என்ன தெரியுதுன்னா, அவர் வந்து ஊடகங்கள் மத்தியில் தான் அவர் பிரபலமாக இருக்காரே ஒழிய அரசியல் கட்சிகள் மத்தியில் அவர் ஒன்றுமே இல்லை. சீமானுக்கு அவருக்கு பெரிய வித்தியாசம் இல்லைங்கிறதா தெரியுது. ஏன்னா சீமான் அப்படி தான் சொல்லுவார். அவர் ஆனால் அழகாக சொல்லுவார், தனித்தே நிற்பேன்பார். யாரும் சேரலைங்கிறது வந்து அவ்வளோ ஸ்டைலாக சொல்லுவார். கூட்டணி கூப்பிட்டா கூட ஒருத்தர் வரமாட்டேங்கிறாங்க. அதில் வந்து கொஞ்சம் நேர்மையாக பேசுகிறது பார்த்தீங்கன்னா பிரேமலதா கூட்டணிக்கு எங்களை யாருமே கூப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு பச்சையாகவே சொல்லுவாங்க, அவங்க ஒத்துக்குவாங்க. ஆக இதில் புரியுறது என்னன்னாக்கா, ஊடகங்களால் ஊதி பெரிதாக்கப்பட்ட அந்த ராட்சச பலூனாக காட்டப்பட்ட விஜய் கட்சியில் யாரும் கூட்டணிக்கு இதுவரையிலும் வரவில்லை. அப்படி எங்களோட யாராவது கூட்டணிக்கு வந்தாலும் நாங்கள் திமுகவையும் பாஜகவையும் சேர்த்த மாட்டோங்கிறது இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நமக்கு புரியுது. இதுவரையிலும் ஒரு அனாதையாக தான் இருக்கார். சர்க்கார் படத்தை பார்த்து ரசிகர்கள் குழம்பிடாதீங்க. தவெக ஆட்சிக்கு வந்தால் விஜய் தான் சீஃப் மினிஸ்டருங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆக இந்த ரெண்டு விஷயம் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அது ஒரு வகையில் அரசியலை நோக்கி அவர் வருவதற்கான ஒரு ஸ்டெப்பாக எடுக்கலாம், ஒரு முதல் அடியாக வைக்கலாம். இது வரலாம் அவர் வரல. இதை வச்சு பார்க்கும்போது அரசியலுக்கு வந்தாலும் வருவார் போல.
அதே மாதிரி வந்து தவெக கட்சியினுடைய சிறப்பு ஆலோசகர் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து தற்காலிகமா இப்போ ஓய்வு பெற்றிருக்காரு கட்சியிலிருந்து. என்ன காரணமா இருக்கும்? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் எங்கே இருந்தார்? வந்தார், ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி வந்தார். டெய்லி அவரை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆளே காணோம். இப்போ மறுபடியும் வந்து நான் காணாமல் நான் போய்விட்டேன்றாரு. நாம் அப்போவே சொன்னோம், பிரசாந்த் கிஷோர் ஒரு ஒன்றுமில்லாத ஒரு ஆள், ஜெயிச்ச கட்சி என்ன தான் ஜெயிச்சேன்னு கிளைம் பண்ணி காசு வாங்கிட்டு போகிற ஆளுக்கு பொழப்பு நடத்துகிறவர். அது புரிஞ்சு போச்சு அவங்களுக்கு. அவங்கள கூட்டிகிட்டு வந்தது அதிமுக தான் கூட்டிகிட்டு வந்தார். அதிமுக ஆதரவாக பேசி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் இங்கே வந்தார் அவர். இங்கே வந்ததுக்கு அப்புறம் திமுக தான் ஜெயிக்கும் தெரிஞ்சோடனே அதிமுக கழட்டி விட்டுட்டு திமுகவுக்கு போய் சப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணி என்னால் தான் ஜெயிச்சதுன்னு கிளைம் பண்ணார். அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் இங்கே வந்து பார்த்தாரு, ஒன்றும் அவர் யாரும் சீந்தவே இல்லை. தான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்காக பீகாரில் போய் எலெக்ஷன் நின்னார். ஒரு சீட்டு ஜெயிக்கல, அட்ரஸ் இல்லாமல் தோத்தார். அவ்வளோதான் அவர் விஷயம் விழுந்துருச்சு. இங்கே வந்து நின்று பார்த்தாரு, டெய்லி விஜய் ஆஃபீஸ் முன்னாடி போய் போய் நின்று பார்த்தாரு, யாரும் கண்டுக்கல. இவராக ஒரு அறிக்கை விட்டார், நான் எனக்கு வேறு வேலை இருக்கிறது. என்ன வேலை இருக்குது? ஓ, உன்னை பற்றி தெரிஞ்சு போச்சு, அவ்வளோ. நீ ஒன்றுமில்லாத ஆள், ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் வந்து இது மாதிரி சொல்லிட்டு பொழப்பு நடத்துகிற ஆளுங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால் யாரும் ஒன்றும் சேர்ந்தலை. வருத்தமாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தபோது அவர் வந்து முதல் முதல் அவருக்கு தெரியாது, என்னுடைய அறைக்குள்ளார தான் வந்து வந்து உட்கார்ந்தார் கல்லூரியில்.
இங்கே அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தபோது அவருக்கு என்னுடைய அனுதாபத்தை தெரிவிச்சுக்கிறேன். வேறு ஏதாவது தொழில் பாருங்கள், இது சரியாக வரல, போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. அதனால் அவர் வேறு தொழில் பார்க்க சொன்னார். வாழ்த்துக்களை சொல்லுவோம். இங்கே பாஜகவுடைய ஒரு டீம் வந்து அண்ணா பழனிசாமி தலைமையில் இருக்கிற அண்ணா திமுக, இன்னொன்று வந்து விஜய் தலைவராக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவர் தான் கன்ஃபார்ம் ஆகிருக்குது. அவருடைய தலைமையில் இருக்கிற தவெக, அதெல்லாம் ஒரே டீம் தானே. பாஜகவை எதுக்கிற மாதிரி ஆனால் நடிப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கூட்டணிக்கு போயிட்டாங்க. இப்போ பாருங்கள், விஜய்க்கு ரெண்டு வகையான காவல். ஒரு காவல் வந்து ஓய்வு பாதுகாப்பு. இவர் யாருக்கிட்ட பழகுறாரு, எந்த கட்சி யாருக்கிட்ட பேசுகிறாரு, எங்கே போகிறாரு வர்றாருங்கிறதெல்லாம் உடனடியாக பார்த்து அமித்ஷாவுக்கு சொல்கிறதுக்கு ஓய்வு பிரிவு காவல்துறை. இன்னொன்று வந்து இவருடைய பணமெல்லாம் எங்கே இருக்குதுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக அருண் என்கிற ஓய்வு பெற்ற அமலாக்கத்துறை அதிகாரி அங்கே கட்சியில் சேர்த்துட்டாங்க. எங்கெங்கே பணம் வச்சுருக்காருன்னு பார்த்து. ஆக விஜயனுடைய பணம் எங்கே இருக்குதுங்கிறது அமித்ஷாவுக்கு தெரியும், அவர் யாருக்கிட்ட பேசுகிறாருங்கிறது இந்த ஓய்வு மூலமாக அமித்ஷாவுக்கு தெரியும். ஆக விஜய் வந்து வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அமித்ஷாவுடைய நேரடி பார்வையில் வந்து விட்டார்.
அதே மாதிரி வந்து நேற்று நடந்த அந்த செயற்குழு மீட்டிங்ல வந்து பரந்தூர் விமான நிலையம் குறித்து நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாரு. ஏன்னா மக்கள் அந்த ஊர் மக்கள் கிட்ட போயிட்டு இங்க இடத்துல பரந்தூர் விமான நிலையம் வராது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உறுதியா சொல்லணும். அப்படி நீங்க சொல்லலை அப்படின்னா அங்க இருக்க மக்களை வந்து நான் தலைமை செயலகத்துக்கு கூட்டிட்டு வந்து இங்க வந்து போராட்டம் பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்க வந்து செயல்பட விடக்கூடாது. ஒருவேளை நீங்க இந்த விஷயங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் இதுல தலையிட மாட்டேன். அப்படி நீங்க எந்த விஷயங்களும் பண்ணலை அப்படின்னா நான் இதை தலையிடுவேன். இதுக்கு வந்து நான் எந்த ஒரு விஷயத்தை நேரிடுறதுக்கும் தயாரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி உறுதியா அவர் பேசியிருக்காரு. இதெல்லாம் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழ்நாடு அரசு வந்து அந்த பரந்தூர் விஷயத்தில் விவசாயிகள் கோரிக்கையை நிறைவேற்றக்கூடாதுன்னு தயவு செய்து வேண்டி கேட்டுக்கொள்ளுகிறேன். இதை வச்சாவது விஜயை நம்ம வெளியில் கொண்டு வரலாம், பொதுமக்களை சந்திக்க வைக்கலாம். இது ஒரு நல்ல வாய்ப்பு. இன்னைக்கு இருக்கிற திமுக அரசுக்கு நான் தயவு செய்து கேட்டுக்கிறேன், விஜயை பார்க்கறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. தயவு செய்து பரந்தூர் விவசாயிகளுடைய கோரிக்கையை நிறைவேற்றாதீங்க. அப்போ அவர் வந்து வெளியில் வருவார், அங்கேருந்து அவர் மக்களை எல்லாம் கூட்டிகிட்டு நடந்து வருவார். பார்க்கறதுக்கு முதன் முறையாக வந்து விஜய் வந்து பார்க்கறதுக்கு, மக்கள் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. பெரிய மகிழ்ச்சி. அவருடைய அதை நான் அந்த போராட்டத்தை மிக ஆவலோடு எதிர்பார்க்கிறேன். கடவுள் மாதிரி இருந்தார். கண்டவர் விண்டலர், விண்டவர் கண்டவர் இருப்பாங்க. கடவுளை பார்த்தவன் உயிரோடு இருந்ததில்லை, உயிரோடு இருக்கும் பார்த்ததில்லை. அது மாதிரி தான் விஜய், யார் கண்ணுக்கும் சிக்காதவர். இந்த போராட்டத்தின் மூலமாக மக்கள் கண்ணுக்கு அவர் தெரிய போகிறார். அதனால கோரிக்கை நிறைவேற்றிட்டாக்க அவர் வெளியே வர மாட்டார், அந்த சான்ஸ் போயிடும். ஒரே ஒரு வாய்ப்பு மக்களுக்கு கிடைச்சிருக்குது. அந்த வாய்ப்பை தயவு செய்து திமுக அரசு மனதில் வைத்துக்கொண்டு பரந்தூர் விவசாயிகளுடைய கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றாமல் இருந்தீங்கன்னா விஜய் மக்கள் வந்து பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை மக்களுக்கு கொடுப்பதற்காக திமுக அரசு தயவு செய்து பரந்தூர் விஷயத்தில் இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். விஜய் தரிசனம் கிடைக்கிறதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள்.